நஷ்டம் ஏற்படுறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மீன் தொட்டிக்கு எவ்வளோ மீன் குஞ்சு விடணும்னு தெரியாது. அதாவது எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, ஒரு 10 டயமீட்டர் தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க. 14,000 மீன் குஞ்சு விடலாம், 12,000 மீன் குஞ்சு விடலாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் அதை நம்பி அதில் வாங்கி போட்டிருக்காங்க. அவங்க அறுவடை எவ்வளோ ஆகும்னு கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்காங்க 1 டன் வரும், 2 டன் வரும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன வரும் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 14,000 மீன் குஞ்சு நம்ம விடுறோம் அப்படின்னு பார்த்தா 1 கிலோ மீன் வளத்துக்கு 1 கிலோ தீவனம் ஆகும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படின்ற கணக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 13 டன்னு, அதாவது 13,000 கிலோ வந்து மீன் வந்து அதில் வந்து உற்பத்தியாகும் அளவு. அதாவது தீவனம் பார்த்தீங்கன்னா 13,000 கிலோ நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை 1 கிலோ மீனுக்கு அது சாகாமல் இருக்குது எல்லாமே அப்படின்னு பார்த்தா 14,000 மீனுக்கு 14,000 கிலோ நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ அது கொள்ளளவு எவ்வளோ அது தாங்கும் அந்த தொட்டி வந்து. அதாவது மக்கள் அறியாமல் இருக்கும்போது என்ன கணக்கு வேணாலும் கொடுத்துட்றாங்க. அது வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா பின்னாடி தான் தெரியும் எவ்வளோ பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு. அவங்க மீன் குஞ்சு விற்பனை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவு கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனால் இந்த அளவு சரியான அளவான்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப பெரிய பிரச்சனை வரும். இது வந்து இதில் மீன்களை கிரேடிங் பிரிக்கணும். அப்போ ஒரு 10 டயமீட்டருக்கு எவ்வளோ மீன் குஞ்சு விடலாம்னு கேட்டிங்கன்னா குறைஞ்ச ஒரு 5000 மீன் குஞ்சு விட்டாலே போதுமானது. அந்த 5000 மீன் குஞ்சுக்கே பார்த்தீங்கன்னா 5000 கிலோ நீங்கள் 1:1 எஃப்சியாக கணக்கு போட்டால் கூட 5000 கிலோ நீங்கள் தீவனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்தாலே மீன்களுக்கு போதுமானது. இந்தவே பார்த்தீங்கன்னா தண்ணியை சரியாக பராமரிக்கணும், ஃப்ளாக் சரியாக மெயின்டைன் பண்ணணும், அதுக்கப்புறம் மீன்களை கிரேடிங் பிரித்து விடணும், பெரிய மீன் சின்ன மீன் பிரித்து விடணும். இது போல் மீன் வளர்ப்பில் நிறைய சம்மந்தமான விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் மீன் வளர்ப்பு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நஷ்டத்தில் தான் போய் சேரும்.